கோவை கொடிசியா தொழில் வர்த்தக வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் 2024ஆம் ஆண்டுக்கான வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. இதில் 450-க்கும் மேற்பட்ட அரங்குகள் விவசாயிகளின் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்கள் மற்றும் இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இதன் ஒரு பகுதியாக கோவை கொடிசியா வேளாண் கண்காட்சியில் ஸ்டார் அசோசியேஷன் ட்ரேடர்ஸ் நிறுவனத்தின் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இது குறித்து அந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் என் நிஜாம் ராஜா செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஸ்டார் அசோசியேஷன் ட்ரேடர்ஸ் 2001ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. எங்கள் நிறுவனம் வேளாண் சம்பந்தப்பட்ட பொருட்களான agri sprayer, sprayers parts, 2 stroke, 4 stroke sprayer, hedge trimmer, single side, double side brush cutter, portable sprayer, mist blower, rocker sprayer, inter cultivator, electrical sprayer, earth and excision tea earth auger, axis, tea harvester, de pruning machine போன்ற அனைத்து வகையான இயந்திரங்களும் நாங்கள் தயாரித்து வருகின்றோம். அது மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை 400க்கும் மேற்பட்ட டீலர்களை நாங்கள் கொண்டுள்ளோம். எங்களது பொருட்கள் மாநில அரசு அங்கீகாரம் மற்றும் மத்திய அரசு அங்கீகாரத்தை கொண்டுள்ளது. மேலும் எங்களை தொடர்பு கொள்ள 867547546 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.
நான் அந்த ஸ்டார் அசோசியேட் ட்ரேடர்ஸை 2001லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி எங்களோட ஃபாதரோட கம்பெனி ஸ்டார் ஆட்டோ சர்வீஸ், அது 1972லேருந்து இருக்குது. அதுக்கு பிஃபோராக வந்து எங்கள் ஃபாதர் வந்து எங்கள் கிராண்ட்ஃபா கூட இன்னொரு ஒரு கம்பெனி நேமில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த பொதுவில் வந்து இந்த எங்களுடைய இது பார்த்தா ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ். நியர்லி 75 இயர்ஸ் ஆச்சு நாங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து. எனக்கு ஒரு 57 இயர்ஸ் ஆனாலும் நியர்லி ஒரு 50 இயர்ஸாக வந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். படிப்பையும் தொழிலையும் ஒரே நேரத்தில் பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து agricultural sprayers and spare parts, brush cutters, earth augers இந்த மாதிரி. இதில் இம்போர்ட்டு தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு இம்போர்ட்டர்னால் நான் தான். இது அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு தேவையான பெரும்பாலான நியூ எக்யூப்மெண்ட்ஸ் பூராமே ஃபஸ்ட்டு நான் தான் தமிழ்நாட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணினேன். அது மட்டும் இல்லை, ஆல் ஓவர் பேன் இண்டியா வந்து from Kanyakumari to Kashmir nearly 400 dealers எனக்கு இருக்காங்க. என்னோடய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலான ப்ராடக்ட் வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைடு. அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலையும் சர்டிஃபைடு வந்து நம்மளோட இது இருக்குது. எங்களது மொத்தம் வந்து 4 கம்பெனி இருக்குது. ஒன்று ஸ்டார் ஆட்டோ சர்வீஸ் எங்கள் ஃபாதர் ஆரம்பித்தது. அடுத்து வந்து ஸ்டார் அசோசியேட்டட் ட்ரேடர்ஸ் நான் ஆரம்பித்தது. மூணாவது ஸ்டார் அசோசியேட்ஸ் என் ஒய்ஃபு அவங்க ஃபாத்திமா பானு வந்து அவங்க அந்த கம்பெனியோட ப்ரொப்ரைட்டர்ஸாக இருக்காங்க. அதுக்கடுத்து star agro associate private limited, அது ஒரு நியூ இன்வென்ஷன் கம்பெனி. அது வந்து Corporate company. அதில் நான் வந்து சேர்மேனாகவும் என் மிஸ்ஸஸ் வந்து டைரக்டராகவும் இருக்காங்க.